இப்போ விஜய் வந்து ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிவிட்டு வெண்ணிலாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. அதுவும் காவேரி முன்னாடியே. ரொம்ப நல்ல வெண்ணிலா, உனக்கு வெண்ணிலாவை பற்றி தெரியுமா? அவள் வந்து எவ்வளோ தான் கஷ்டப்படுற ஃபேமிலியில் பிறந்தா கூட அவங்க அம்மாவும் அப்பாவும் அவளை வந்து பிரின்சஸ் மாதிரி தான் வளர்த்தாங்க. எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, கண்டிப்பாக அவள் ஏமாற்றிருக்க மாட்டா. இவ இந்தளவுக்கு கஷ்டப்படுறா அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? நான் தானே. நான் அப்படி இருக்கிறதுனால தானே அவள் வந்து இந்தளவு கஷ்டப்படுறா. எனக்கு ரொம்பவே அவளை நினச்சி கவலையாக இருக்குது. அவளை எப்போ சரி பண்ணுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு அவளை எப்படியாவது சரி பண்ணால் போதும் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவளோட பெற்றவங்க கூட அவகிட்ட இல்லை. இப்போ மேலேருந்து பார்க்கும்போது தன்னோட பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னோன்னா, கவலைப்படாதீங்க விஜய், எல்லாமே சரியாயிடும், அவள் வந்து இது பண்ணுவா அப்படின்னா சரியாயிடுவாள்ல சரியாயிடுவாள்ல திரும்ப திரும்ப விஜய் வந்து கேட்டுகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் வந்து ஒரு பக்கம் தூங்கிடுறாரு. இப்போ வந்து காவேரி அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு வந்து பாசம் வச்சுருக்கீங்க, என்னதான் என்ன கல்யாணம் பண்ணாலும் உங்களோட நினப்பு, உங்களோட பாசம், அன்பு எல்லாமே வந்து வெண்ணிலா கிட்ட தான் அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால தான் அவளை நினச்சி இவ்வளோ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரிக்கு வந்து கிஃப்டெல்லாம் பண்ணார் இல்லையா விஜய். ஸோ அதை எல்லாமே நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன் காவேரி அப்படின்லாம் சொல்லியிருப்பார் இல்லை விஜய். ஸோ அதையும் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ வெண்ணிலா மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கீங்க, ப்ளீஸ் விஜய் என்னை விட்டு போயிடாதீங்க, அதை மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியாது. எவ்வளோ வேணால் வெண்ணிலா மேலே வந்து பாசம் இருக்கட்டும், ஆனால் என்னை விட்டு போயிடாதீங்க, எனக்கு நீங்கள் தான் உலகம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நினச்சி அப்படியே வாயை பொத்திட்டு ரூமில் வந்து அழுதுட்டுருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து தூங்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணோன்னே தான் மனசில் இருக்க எல்லாமே வந்து வெளியில் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து எல்லா விஷயமுமே வெளியில் வந்திருக்கு. இதை வச்சு எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் வெண்ணிலா மேலே எவ்வளோ உயிராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே அழுதுட்டுருக்காங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.